குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வுக்காக எடுத்திருக்கிறோம். திருமணம் ஆகாத ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை போட்டு அந்த பொண்ணுக்கு எப்போ திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறத விட, அதாவது எதிர்கால பலனை சொல்கிறத விட, அது நடக்கும் நடக்காமல் போகும், இந்த ஜோசியர் சரியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற, இந்த ஜோசியர் சொன்னது சரியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறத விட, நடந்து முடிந்த சம்பவங்களை ஆய்வுக்காக எடுத்துக்கிட்டோம்னா எந்த தசாபுத்தில் எந்த அமைப்பில் இந்த பெண்ணுக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தோட விளக்கிடலாம் அப்படின்னு வந்தாச்சு. இந்த ஜாதகத்தை உதாரணத்துக்காக அந்த பெண்ணுடைய அனுமதியோடையே போடுறோம். பேர் மட்டும் போடலை, பரவாயில்ல. அந்த உதாரண ஜாதகத்தை நமக்கு ஆய்வுக்காக கொடுத்து அந்த பெண்ணுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த சம்பவங்களையும் வந்து நமக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க இல்லையா? சரி, இப்போ நம்ம சொன்ன விதிகள், இது வரைக்கும் நம்ம சொன்ன விதிகள் என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ண எல்லா பேருக்கும் இது புரிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்து மேட்ச் ஆகுதான்னு இந்த ஜாதகத்தில் பார்த்துடலாம், சரிங்களா? சரி, இந்த பெண் வந்து 28/6/1980 பிறந்திருக்கிறாங்க. மதியம் 1:12க்கு பிறந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஊரில் பிறந்திருக்கிறாங்க. சரி, ரைட்டு. இப்போ வந்து என்ன வந்திருக்குன்னா கன்னியா லக்னம் வந்திருக்குது. தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. மூல நட்சத்திரம் கடைசி பாதம், கேது திசை. இப்போ இருப்பு வந்து வெறும் 5 வருஷம் 10 நாள் தான் இருப்பு இருந்திருக்கு. சரி, இப்போ அடுத்து சுக்கிர தசை நடந்திருக்கு. சுக்கிர தசை ஒரு 20 வயசு வரைக்கும் நடந்துருக்கு. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், இந்த பெண் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அது அடுத்தது. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட கான்செப்ட் என்னென்னா திருமணம், குழந்தை பாக்கியம் ப்ளஸ் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தான். சரியா? அப்போ 20 வயசு நாம் என்ன சொல்லியிருக்கிறோம், ஒரு திசையில் செவ்வாய் சம்மந்தப்பட்டார்னா அந்த திசையில் திருமணம் நடக்கும், செவ்வாய் சம்மந்தப்படலைன்னா திருமணம் நடக்காது, லேட்டாகும், தாமதமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இது போக 2க்கு அதிபதி வந்து குடும்பஸ்தானாதிபதி வந்து 6க்கு அதிபதி சாரமோ அல்லது 8க்கு அதிபதி சாரமோ வாங்கினா குடும்பத்தில் பிரச்சனை வரும், பிரிவினை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சரியா? சரி, புத்திர பாக்கியத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறோம், குரு நல்லா இருக்கிறாரா இல்லையோ சூரியன் நல்லா இருக்கணும். ஏன்னா ஆன்மாக்காரகன் காலபுருஷனுக்கு 5க்கு அதிபதி, சூரியன் நல்லா இருந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். இதுதான் இப்போ மெயின். இந்த ஒரு 2 மாதம் நம்ம ஆய்வில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, நிறையா பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது, திருமணம் எப்போ நடக்கும்னு சொன்னது கிட்டத்தட்ட 85,000 வியூஸ் அது போயிருக்கு. அதை வச்சு நிறையா பேருக்கு பலன் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கும் சொல்லியிருக்கிறோம். வச்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து இந்த ஜாதகத்தில் அப்ளை ஆகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம உண்மை பேசுகிறோமா, அது சரியாக வருதா, அந்த ரூல்ஸ்லாம் அப்ளை ஆகுதா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உதாரண ஜாதகத்தை எடுத்து வந்துருக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகட்டும். சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ சுக்கிர தசை நடந்திருக்கு 20 வயசு வரைக்கும். சரி, முதல்ல நல்லா இந்த ஜாதகம் கிளியராக தெரியலை அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே இல்லாட்டினாலும் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், நீங்களும் அதை தெரிஞ்சுக்கலாம். சரி, தெரியுதுங்களா? ரைட்டு.
இப்போ சுக்கிர தசை நடந்திருக்குது. சுக்கிர 2க்கும் 9க்கு அதிபதி, கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்காங்க இல்லையா, 9ல் 9க்கு அதிபதி ஆட்சி ப்ளஸ் வக்ரமாக இருக்கிறாரு, செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ தசாநாதன் கூட செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டார். அந்த செவ்வாய் தசாநாதனுக்கு 4ஆம் இடத்துலையும் இருக்கிறார். 12ஆம் இடத்துல லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறார். அப்போ ஸ்தான பலம் சூரியனுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த செவ்வாய் குரு சனி 3 பேருமே மறையலை அப்படின்னு எடுத்துக்கிறணும். சரிங்களா? அப்போ சுக்கிரன் வந்து செவ்வாய் சாரமே வாங்கியிருக்கிறாரு. கேந்திரத்தில் தான், சம்பந்திரத்தில் தான் இருக்கிறார். சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் 4வது கேந்திரத்தில் செவ்வாய் இருக்கிறார். ரைட்டு. சரி, இந்த செவ்வாய் குரு சனி 3 பேரும் சேர்ந்துருக்கிறாங்க. இதில் குரு வந்து சந்திரனை பார்க்குறாரு, தனிச்சு பார்க்கல. செவ்வாய் வந்து குரு, செவ்வாய் கூட குரு சனி 3 பேர் சேர்ந்து பார்க்குறாங்கன்னு எடுங்க, பலன் சரியாக வரும். இது ஒரு ரகசியமான ஒரு ஃபார்முலா. குரு மட்டும் தனிச்சு பார்க்குறாருன்னு எப்பவும் எடுக்கக்கூடாது. கூட்டு கிரகங்கள் இருக்குன்னா ஏதோ ஒரு கிரகம் பார்க்குதுன்னா 3 கிரகத்துடைய பலனையும் சேர்த்து வச்சு வாங்கி அந்த கிரகத்தை பார்க்குதுன்னு எடுக்கணும். அப்போ சரியாக வரும், பலன் சரியாக வரும். சரிங்களா? சரி, இப்போ சுக்கிரன் வந்து செவ்வாய் சாரம் வாங்கிட்டாரு. அப்போ இந்த செவ்வாய் திசையிலேயே வந்து திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர திசை எத்தனை வயசு வரைக்கும் நடந்திருக்கு? 20 வயசு வரைக்கும். சுக்கிர திசை முடியும் போது 2000ல் முடிஞ்சிருக்கு. இந்த பெண் பிறந்தது 80, 1980, 2000ல் முடிஞ்சிருக்கு. அந்த கடைசி புத்தியில் செவ்வாய் இது 2000லேயே வந்து இந்த பெண்ணுக்கு திருமணமும் நடந்துருச்சு. ஏன் நடந்தது? செவ்வாய் வந்து மங்களகாரகன், இந்த லக்னத்துக்கு 3க்கு 8க்கு அதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி, மங்களகாரகன். சுக்கிரன் 2க்கு 9க்கு அதிபதி. சுக்கிரன் 2ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருந்தாருன்னா திருமணம் தாமதமாகும். 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று வக்ரமாக இருக்கிறார். வக்ரமாக இருக்கிறது நீசம்னு எடுக்கக்கூடாது. அவர் வித்தியாசமான ஒரு கோணத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. அது என்ன வித்தியாசம்ங்கிறது இப்போ போக போக தெரிஞ்சிடும். அப்போ ஆட்சி பலம் பெற்றதுக்கு தகுந்தாப்புல செவ்வாயுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. 8க்கு அதிபதி செவ்வாய் மங்களகாரகன், மாங்கல்ய ஸ்தானாதிபதி அப்படிங்கிறனால திருமணத்தை கொடுத்துட்டார். சரி, ரைட்டு. கடைசி புத்தியில் கொடுத்துருக்கிறாரு. அதாவது சொல்லப்போனால் கிட்டத்தட்ட கேது புத்தியில் தான் கொடுத்துருக்குறாருன்னு வச்சுக்குவோமே. ஏன்னா சுக்கிரனுக்கு கேந்த திரிகோணத்தில் தான் கேது வரார். அதுவும் ஒரு ரூல் சொல்லியிருக்கிறோம். தசாநாதனுக்கு திரிகோணத்தில் இந்த மாதிரி வரும்போது அந்த புத்தி வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கும், அல்லது செவ்வாய்க்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய புத்தி வரும்போது திருமணத்தை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் யார்? கேது தான் இருக்கிறாரு. கேது தான் கடைசி புத்தி இல்லையா? அப்போ கேது புத்தியிலே திருமணத்தை முடிச்சு கொடுத்துருக்குறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, ஏன் அந்த கேது புத்தியில் முடிச்சு கொடுக்கணும்? கேது கொடுக்காதுல்ல, தடுக்கத்தானே செய்யும், கெடுக்கத்தானே செய்யும்னா அந்த கேதுவுமே செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார். சரிங்களா? சுக்கிரனும் செவ்வாய் சாரம், கேதுவும் செவ்வாய் சாரம் இல்லையா? அப்படிங்கும்போது அந்த கேதுக்கு வீடு கொடுத்தது யாருன்னா சனி, கேதுக்கு சாரம் கொடுத்தது யாருன்னா செவ்வாய். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா உட்காந்துருக்குறாங்க. கேதுக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்துல தான் இருக்கிறாங்க. அப்போ கொடுக்கணுங்கிறக்காக கொடுத்துட்டாங்க.
இந்த லக்னத்துக்கு 7க்கு அதிபதியான குரு கூடயே சேர்ந்துருக்குறாங்க இல்லையா? அப்போ 7ஆம் இடம் களத்திர ஸ்தானம் தானே, சுக்கிரன் களத்திர காரகன் தானே, பொதுவான களத்திர காரகன் தானே, பெண்ணுக்கு செவ்வாய் ஒரு களத்திர காரகன் தானே, மங்களகாரகன் தானே. அப்போ கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விதிப்படி கொடுத்துட்டார். சரி சரி, அடுத்த புத்தி இல்லடி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அடுத்த புத்தி சூரிய திசை வருது. 12க்கு அதிபதி விரையாதிபதி 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. சரி, என்ன மாதிரி விரயத்தை கொடுத்துருப்பாரு, இல்லை என்ன மாதிரி பலன் கொடுத்துருப்பார்? நாம் என்ன சொன்னோம்? புத்திரஸ்தானம் வலுவாக இருக்குதோ இல்லையோ, புத்திர காரகனான குருவும் அல்லது சூரியனும் வலுவாக இருந்தால் குழந்தை வாக்கியம் கிடச்சிரும் அப்படின்னோம். புத்திர காரகன் குரு சனி செவ்வாய் கூட சேர்ந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாருன்னா மறையில திக்பலம் பெற்ற சூரியனுடைய வீட்டில் தான் இருக்கிறாரு. புத்திர ஸ்தானாதிபதி யார்? சனியே வராரு. ரெண்டு பேரும் ஒன்றாவே சேர்ந்து உக்காந்துருக்குறாங்க. ப்ளஸ் நம்ம சூரியனை சொல்லியிருக்கிறோம், சூரியன் திக்பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. இவங்க 3 பேருமே ராகு கேதுவுடைய மிட் பாயிண்ட்லேயும் மாட்டிக்கல. ஆனால் சுக்கிரன் வந்து திரிகோண சம்பந்தத்தில் இருந்தார் இல்லையா? ஆனால் ஆட்சி பலம் பெற்று வக்ரமாயி செவ்வாய் சாரை வாங்கினது. இங்கே வக்ரம்ங்கிற ஒரு காரணத்தினால கேதுவால் தடை செய்ய முடியலை. ஏன்னா வக்ர கிரகம் வக்ர கிரகத்தோட சேரும்போது பிரச்சனை வண்ணாது அப்படிங்கிறனால இந்த சுக்கிர திசையில் பிரச்சனை வரல, திருமணத்தை கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு போயிடுச்சு. ஏன்னா கேதுவும் செவ்வாய் சாரம், சுக்கிரனும் செவ்வாய் சாரம், அப்படி போயிடுச்சு. இப்போ சூரிய திசைன்னு வரும்போது சூரியனை வந்து கேதுவால் டிஸ்டர்ப் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. கேதுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, ராகுக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. இப்போ சூரிய திசை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஆனால் வேறு மாதிரி என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். சரி, சூரியன் வந்து இப்போ குழந்தைய கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ சூரியன் வந்து குழந்தைய கொடுக்கணும்னு சொன்னோம் இல்லையா? சூரியன் கொடுக்கணும், அல்லது புத்திரக்காரகனும் குரு கொடுக்கணும், அல்லது அந்த ஸ்தான சனி கொடுக்கணும், 5க்கு அதிபதி சொல்லக்கூடிய சனி கொடுக்கணும் இல்லையா? சரி, சூரிய திசையில் கொடுக்குது. எப்படி கொடுக்குதுன்னா சூரிய திசை சூரிய புத்தியிலேயே குழந்தைய கொடுக்குது. சூரிய திசை நடக்கும்போது சூரியனுக்கு திரிகோணத்தில் உள்ள இடத்தையும் நம்ம எடுத்துக்கலாம், அல்லது லக்னத்தில் உள்ள இடத்தையும் எடுத்துக்கலாம். சூரியனுக்கு திரிகோணத்தில் உள்ளது வந்து சுக்கிரன் வீடு ரிஷபம் வரும், அப்புறம் வந்து கும்பம் வரும். இல்லைன்னா இந்த லக்னத்துக்கு 5க்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி ப்ளஸ் புத்திரகாரகன் குரு அல்லது சுக்கிரன், இப்படி கணக்கில் வருவாங்க. சரி, சூரிய திசை சூரிய புத்தியிலே குழந்தைய கொடுக்குது. சூரியன் வந்து ராகு சாரமே வாங்கியிருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன குழந்தை கொடுத்துருக்குன்னா ஆண் வாரிசையே கொடுத்துருக்குது. ஏன்னா சூரியன் இருக்கிறது ஆண் வீட்டில் தானே, திக்பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறார் இல்லையா? அப்போ ஆண் குழந்தை ஆண் வாரிசையே கொடுக்குது, சூரிய திசை சூரிய புத்தியிலே கொடுக்குது. சரி, அது ஒரு பக்கம் 2001 நடக்குது. அப்போ குழந்தை கிடச்சிருச்சு. சரி, குரு கெட்டு போயிட்டாரா சனி கெட்டு போயிட்டாரான்னா கெட்டு போகல, ரெண்டு பேருமே சூரியன் வீட்டில் தான் உட்காந்துருக்குறாங்க, திக்பலம் பெற்ற சூரியனுடைய வீட்டில். அப்போ புத்திரஸ்தானம் கெட்டு போகலை. பொதுவாக லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி சனி தாமதத்தை கொடுக்கணும். 5ஆம் இடத்துல கேது இருக்குது, தடையை குறிக்கணும். 5ல் கேது இருந்தாலே புத்திரஸ்தானம் கெட்டு போச்சு, புத்திர வாக்கியம் கிடைக்காது அப்படின்னு ஒரு ரூலுக்கு போகக்கூடாது. இங்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூரியன் ஒருத்தர் திக்பலம் பெற்று அவர் வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் சனியும் பலமாக இருக்கிறாங்க. சனி 5க்கு அதிபதி, குரு புத்திரக்காரன். அப்போ குழந்தை கிடைச்சிருச்சு. அடுத்த புத்திலே ஒரு வருஷத்திலே 2001லேயே குழந்தை கிடைச்சிருச்சு, ஆண் குழந்தை. 2000ல் திருமணம், 2001ல் ஆண் வாரிசு.
அது 2 வருஷம் போகுது. திருப்பி 2004 அடுத்து இன்னொரு ஆண் வாரிசு. ஏன் அது பிறகு எப்போ குழந்தை கிடைக்கணும்? அடுத்த புத்தி சந்திர புத்தியில் கிடைக்கக்கூடாதா? கிடைக்காது. ஏன்னா சந்திரன் கேது சாரம். சரி, செவ்வாய் புத்தியில் கொடுக்கலாம்ல, செவ்வாய் தான் குரு கூட சேர்ந்து உட்காந்துருக்கிறார்ல, அப்படின்னா கொடுக்காது. ஏன்னா சனி கூட இருக்கிறார்ல, அதை பார்க்கணும்ல. சனி கூட இருக்கக்கூடிய செவ்வாயும் கொடுக்க மாட்டார், குருவும் கொடுக்க மாட்டார். சரி, செவ்வாய் கொடுக்கல. அடுத்து ராகு கொடுக்கலாம்ல. ராகு புதன் சாரை வாங்கி புதன் கூடயே உட்காந்துருக்கிறார். அலிகரகத்தோடைய சாரை வாங்கி அலிகரகம் சொல்லக்கூடிய புதன் கூடயே இருக்கிறாரு. உட்காந்துருக்கிறது சந்திரனுடைய வீடு. சந்திரனுக்கு கேது சாரம் வாங்கி விட்டார். அப்போ ராகுவும் கொடுக்கல. அடுத்து குருவும் கொடுக்கல. ஏன்னா சனி கூட தான் இருக்கிறார். சனி வந்து தாமதப்படுத்தும்ல. ஆனால் தாமதப்படுத்தின சனி சனி புத்தியில் குழந்தைய கொடுத்துருச்சு. 2004 சனி புத்தியில் குழந்தை கொடுத்துருச்சு. ஏன்னா சனி தானே 5க்கு அதிபதி, புத்திரக்காரகன் குரு கூட இருக்கிறார்ல. சனி புத்தி முடிய போகும்போது கொடுத்துட்டார். சூரியனுடைய வீட்டிலேயே இருக்கிறார்ல. அப்போ தாமதமாக கொடுத்தாலும் சனி புத்தி கடைசியில் எண்டெல்லாம் கொடுத்துட்டார். அப்போ சூரிய திசை எப்படியே போகுது. சூரிய திசை குழந்தைய கொடுத்துருச்சு, 2 குழந்தைய கொடுத்துருச்சு. அது அப்படியே நவுண்டு போயிடுச்சு. சந்திர திசை வந்தால் என்ன பண்ணும் யோசிக்கணும்ல. சந்திரன் இந்த லக்னத்துக்கு 11க்கு அதிபதி, 4ஆம் இடத்துல இருக்கிறார். கேது சாரை வாங்கியிருக்கிறார். கேது 5ஆம் இடத்துல இருக்கிறார். சந்திரன் என்ன பலன் கொடுக்கணும்? குருவுடைய பலனையும் சாரம் கொடுத்த கேதுடைய பலனையும் கொடுக்கணும். சரிங்களா? அப்போ குரு வந்து இந்த லக்னத்துக்கு யார்? பாதகாதிபதி, 7க்கு அதிபதி, 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ ஏதோ ஒரு விரயத்தை கொடுக்கணும். ஆனால் சூரியன் விரயத்தை கொடுக்கக்கூடியவர் விரயத்தை கொடுக்கல. என்ன காரணமாக இருக்கும்? எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாகவே கொடுத்து போயிருக்கார், திக்பலம் பெற்றிருக்கிறார். ஏன்னா இதைத்தான் 12ஆம் இடத்தை அதிபதி ஸ்தான பலம் பெற்று ஸ்ட்ராங்காக ஆயினா எண்ணிய லக்கணத்துக்கு 26 கோள்கள் நன்னிய ஆட்சி உச்சம் அப்படிங்கிற ஒரு பாடல் வருது இல்லையா? 12க்கு அதிபதி ஸ்தான பலம் பெற்றா விரயத்தை கொடுக்க மாட்டார், நல்லாவே இருப்பார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரி, அது ஒரு பக்கம் போகட்டும். இப்போ சந்திரன் 11க்கு அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தால் சொத்து பத்து சேர்க்கை கொடுக்கலாம்ல. சந்திரன் லாபாதிபதி தானே, 4ஆம் இடத்துல தானே இருக்கிறாரு. வீடு மனை வண்டி வாகனம் சொத்து பத்து ஒரு சுகஸ்தானத்தில் தானே இருக்கிறார், நல்லா கொடுக்கலாம்ல. அப்படின்னா 5ல் இருக்கக்கூடிய கேதுடைய சாரத்தை வாங்கியிருக்காரு. என்ன ஒன்று? கேது கத்திரிக்கோல் வெட்டி விடும், பிரித்து விடும், குடும்பத்தை உடைக்கணும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்படுது, குடும்ப பிரச்சனையாகுது, கோர்ட்டு கேஸுன்னு போகிறாங்க, பிரிவினையை நோக்கி போகிறாங்க, பிரிவினை ஆகுது. இது ஒரு பக்கம் இப்படியே போகுது. ஏன் இந்த சந்திரனை வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டார்? இப்படிக்கும் குரு பார்வையில் தானே இருக்கிறாரு. அப்போ நம்ம எடுத்துக்கலாமா? குரு இந்த லக்னத்துக்கு 7க்கு அதிபதி, பாதகாதிபதி, சரி ரைட்டு. செவ்வாய் 8ஆம் அதிபதி, சரி ரைட்டு. சனி 6க்கு அதிபதி, சரி ரைட்டு. இப்போ இங்கே 6 7 8 3மே இந்த லக்னத்துக்கு ஆகாதவங்க 3 பேர் ஒன்றா சேர்ந்து இந்த சந்திரனை பார்க்குறாங்க. சந்திரன் கேது சாரம் வாங்குறாரு. 5ஆம் இடத்துல இருக்க கேது சாரம், 5ஆம் இடம் கௌரவ பாதிப்பு வரணும்ல.
செவ்வாய் வந்து 8க்கு அதிபதி இல்லையா? அப்போ அவமானத்தை சந்திக்கணும்ல, ஏதாவது வந்து ஒரு விரயத்தை ஏற்படுத்தி தானே ஆகணும். விரயஸ்தானத்துலேருந்து தானே பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது குடும்பம் உடையுது. இதுக்கு தகுந்தாப்புலேயே 2க்கு அதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இந்த வக்கரம் என்ன செய்யும்னு சொன்னோம் இல்லையா? வக்கரங்கிறது வேற வேறு விதமாக வேலை செய்யணுங்கிறக்காக வக்கரம் பெற்று செவ்வாயோட சாரம், செவ்வாய் இங்கே 8க்குரிய ரோலை செஞ்சாகணும்னு குடும்பத்தை பிரிக்குது. 2க்கு அதிபதி 6க்கு அதிபதியான அல்லது 8க்கு அதிபதியான சாரத்தை வாங்கினா குடும்பத்தில் பிரச்சனை பிரிவினை வரும்னு சொன்னது. செவ்வாய் 8க்கு அதிபதி இல்லையா? அவர் சாரத்தையை சுக்கிரன் வாங்கியிருக்கிறாரு, குடும்பத்தை பிரிக்கிறார். வந்துடுச்சா? அப்போ இது போக குரு பார்வை இருந்து என்ன பிரயோஜனம்? குரு இந்த லக்னத்துக்கு யோகமாக செயல்படுமா? குரு பாதகாதிபதி ரோலாக பண்ணுவார். ஆனால் கொடுக்க வேண்டிய காலத்தில் கொடுக்குறாரு. குழந்தைய கொடுக்குறது, குடும்பத்தை கொடுக்குறது. ஏன்னா செவ்வாய் குரு சேர்ந்து குரு மங்கள யோகமாக இருக்குது. குருவும் சந்திரனை பார்க்கும்போது குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் எல்லாமே கொடுத்தது. கொடுத்தாலும் கெடுக்கணும்ல, அதனால் கெடுக்குது, குடும்பத்தை உடைக்குது. 2 குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த பெண் வந்து தனியாக கஷ்டப்படுறாங்க, கணவர் விட்டு பிரிகிறாங்க, சொத்து பத்து வாங்க முடியல, கணவருடைய சொத்து பத்தும் கிடைக்கல, பூர்வீக சொத்து பத்துலேயும் பிரச்சனை, சகோதரன் வகையிலையும் பிரச்சனை, கணவர் வகையிலையும் பிரச்சனை. ஏன்னா செவ்வாய் சொத்து பத்தை குறிக்கக்கூடியது சகோதரனை குறிக்கக்கூடியது தானே, குரு கணவரை குறிக்கக்கூடியது தானே, பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தானே, சனி 5க்கு அதிபதி தானே. இந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு எவ்வளோ சிரமப்பட்டாங்க அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த உதாரண ஜாதகத்தை வச்சு பேசலாம். இப்போ இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறேன்ல, ஆனால் 2 நிமிஷத்தில் அது ஜாதகத்துக்கு பலன் சொல்லலாம். அதுதான் தசாநாதன் இருக்கிற இடத்த லக்னமாக வச்சு பலன் பேசுகிறது. சுக்கிர திசையில் எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படி ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் லக்னத்தில் உட்காந்துருக்கிறாருன்னு வச்சா ரிஷப லக்னமாக செயல்பட்டுருக்கும். சுக்கிர திசை இருக்கும்போது லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி, ஆனால் வக்ரம், அப்போ வித்தியாசமாக செயல்படும் அப்படிங்கிற மாதிரி செயல்படலாம், எடுத்துக்கலாம். சுக்கிரன் 7க்கு அதிபதி செவ்வாயோட சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. 7 12க்கு அதிபதியான செவ்வாய் கணவரை கொடுக்கணும், தாம்பத்தியத்தை கொடுக்கணும் கொடுத்தாரு. சரி, சந்திர திசை நடக்கும்போது சந்திரன் இருக்கிற வீடு லக்னமாக செயல்படும், தனுசு லக்னமாக செயல்படும். தனுசு லக்னத்துக்கு சந்திரன் 8க்கு அதிபதி, சரி, அஷ்டமாதிபதி. கேது சாரம் வாங்கியிருக்கிறார், 2ல் இருக்கிற கேதுடைய சாரத்தையே வாங்கியிருக்கிறாரு, குடும்பத்தை உடச்சிட்டாரு. சந்திர திசை நடக்கும்போது லக்னாதிபதி குரு 9ஆம் இடத்துல இருந்து லக்னத்தையே பார்த்தாலும் கூட சந்திர வாங்கினது 2க்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுடைய சாரம், அஷ்டமாதிபதி ரோலை பண்ணணும், குடும்பத்தை உடைக்கணும், குடும்பத்தை உடைச்சிருச்சு. 2 நிமிஷத்தில் பதில் சொல்லியாச்சா? இப்படியும் எடுத்து பலன் சொல்லலாம். அப்படி இப்படி பல வகையில் பலன் எடுக்கலாம். பலன் எடுக்கிறது தான் கஷ்டம், எடுத்து பழகிட்டோம்னா ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கலாம். அப்புறம் இதே வருஷத்தில் பிறந்த இதே கிரக அமைப்பு கொண்ட ஒரு ஆணுடைய ஜாதகமும் இருக்குது. அவருடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடந்தது, அவர் என்ன மாதிரி கடந்து வந்திருக்கிறாருன்னு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.